அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar Somuவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், நிறைய சிறப்பு செய்திகளை பார்த்தரலாம். நம்ம என்ன, ஜெலன்ஸ்கியோட ஆசீர்வாதம்னு சொல்ல முடியாது, அது கர்மான்னு சொல்லலாம். தொடர்ந்து இருக்கிறது. ஜஸ்டின் ட்ரூடி அவர்கள் இன்று அதிகாரப்பூர்வமாக வெளியேறிட்டார். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் டெம்பரரியாக இருந்தார். இப்போ அடுத்த கட்ட பிரைம் மினிஸ்டர் வந்துட்டார். அப்போ தொடர்ந்து இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது ஜெலன்ஸ்கியோட ஆசீர்வாதம் அந்த இடத்துல தொடர்ந்து இருக்கிறது. அதை தாண்டி வடகொரியா வந்து டென்ஷன் ஆகிட்டாங்க நிற்கலாம். அவரோட கோபத்தை அடக்கவே முடியல. சுற்றி இருக்கிறவங்களாம் தெரிச்சு ஓடிட்டாங்க. ஓடுங்க ஓடுங்க, தலைவர் கோபமாக இருக்கிறார் அப்படின்ற மாதிரி ரொம்ப டென்ஷனாக இருந்தார். கொஞ்சம் தென்கொரியா பக்கம் 4 ஏவுகணை அனுப்புங்கன்ற மாதிரி சொல்லிட்டாராம். அதனால் ரொம்ப கொஞ்சம் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. பற்றி எரிகிறது ரொமானியா. ரொமானியானுடைய தேர்தல் களத்தில் அடுத்த அதிபராக அறியப்பட்ட ஜாக்ரோஸ் அவர்களுடைய வேட்புமனு தாக்கல் பண்ணார் இல்லையா, அதை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். டைரெக்டாக சம்பவ இடத்துக்கு போயிடலாம் வாங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு ஒரு சிறப்பு சம்பவத்தை ஒன்று சொல்லிட்டு போயிடலாம். என்ன, ட்ரம்ப் அவர்கள் பேசினதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜெலன்ஸ்கி வந்து ஏதோ குழந்தைங்க கிட்ட மிட்டாய் பிடுங்குவது போன்று அமெரிக்கா கிட்ட வந்து நிதியை எடுத்து சென்றிருக்கிறார் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கின்னு இருக்கிறாரு. அந்த அளவுக்கு மிட்டாய் கொடுத்து வாங்குற அளவுக்கா பைடன் அவர்கள் ரொம்ப வீக்காக இருந்தார்? இல்லை ஒருவேளை அவர் கோன் ஐஸ்கிரீம் தான் ரொம்ப பிடிக்கும், அதனால் ஐஸ்கிரீமை கொடுத்து வாங்கிட்டு பாரா அப்படின்ற மாதிரி இன்னொரு பெரிய விவாத பொருளாக இருந்தது. இருந்தாலும் எப்படி இப்படி சொல்லியிருப்பார், ஏதோ மிட்டாய் கொடுத்து பிடுங்கிற மாதிரி இல்லை எங்கள் பணத்தை பிடிங்கின்னு போயிட்டாருன்னு சொன்ன விஷயம் தான் பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருந்தது. போகலாம், சம்பவத்துக்குள்ள போயிடலாம். வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். சரி, ஜஸ்டின் ட்ரூடி அவர்கள் இதற்கு முன்பே பிரைம் மினிஸ்டர் பதவியிலிருந்து விலகிட்டார். இருந்தாலும் அவர் தான் கொஞ்சம் பிரைம் மினிஸ்டர் மாதிரி எல்லா இடத்துக்கும் போகிறது, கலந்துக்கிறது, கொஞ்சம் பெரிய அளவுக்கு ஆதரவு கொடுக்கறது, கருத்துக்கள் சொல்கிறது, இது எல்லாமே இருந்தது. இப்போ ஜெலன்ஸ்கியோட ஆசீர்வாதம் பெரிய அளவுக்கு அவருக்கு ரொம்ப நாள் இருக்காதுல்ல, அதனால் அவளுக்கு தொடர்ந்துருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ அடுத்த பிரதமர் யாருன்னா மார்க் கார்னி. மார்க் கார்னி அவர்கள் அடுத்த அதிகாரப்பூர்வ பிரைம் மினிஸ்டராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அக்டோபர் 20ஆம் தேதி வரைக்கும் இவர் இருப்பார். அக்டோபர் 20ஆம் தேதிக்கு அப்புறம் அடுத்த கட்ட தேர்தலை வந்து சந்திப்பாங்க. இல்லை இடையிலே கட்சி ஏதாவது உடஞ்சதுன்னா இடையிலே தேர்தலை சந்திப்பாங்க. ஆனால் இப்போதைய நிலைமைக்கு அக்டோபர் 20ஆம் தேதி வரைக்கும் இவரோட டைம் பீரியட் இருக்கிறது. சரி, இவர் வந்த உடனே என்ன சொல்லிட்டாருன்னா, அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டார். அமெரிக்கா, உங்களை சும்மாலாம் விட மாட்டேன், எங்களை நீங்கள் எதிரியாக நினச்சிங்கன்னா எங்களை எதிரியாக நினச்சிங்கன்னா நீங்களும் எதிரி தான், எங்களை நட்பாக நினச்சிங்கன்னா நீங்களும் நட்பு தான், நீங்கள் அந்த வரி கொள்கையை விட்டு கொடுக்குற வரைக்கும் நாங்களும் விட்டு கொடுக்க மாட்டோம், பதிலுக்கு பதில் வரி விதிக்க போகிறோம், ஒரு காலமும் கனடா அமெரிக்காவுடன் இணையவே இணையாது, அதை இணைவதற்கான சாத்தியம் இல்லை அப்படின்ற மாதிரி தனது கடும் கண்டனத்தை போட்டு விட்டார். சாதாரண கண்டனம்லாம் இல்லை, பயங்கரமான கண்ணு குத்துற கண்டனம் போட்டு பயங்கரமாக தெரிவிச்சிட்டாரு பக்கம் அமெரிக்காவுக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் இரண்டு இதுக்கு முன்னால் Bank of Canada and Bank of இங்கிலாந்துடைய சீஃபாக இருந்திருக்கிறார். அது இல்லாமல் ப்ளூம்பர்க் பத்திரிகையோட மிகப்பெரிய ஒரு பங்குதாரர் இவர் தான். ஆல்மோஸ்ட் பெரிய அந்த ஓனர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ ரொம்ப பெரிய ஆள் தான். ஸோ அதனால் தலைவர் வந்து இரண்டு பேங்க்குக்கு ஏற்கனவே சீஃபாக இருந்ததுனால கண்டிப்பாக கனடாவுடைய பொருளாதாரம் உயரும் என்று அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்தியானுடைய நிலைப்பாடில் ஏதாவது மாற்றம் வருமா அப்படின்றதையும் நம்ம இந்தியா தரப்புலேருந்து எதிர்பார்ப்பாங்க. இனி கார்னிவல் அவர்கள் என்ன சொல்கிறார், கார்னிவோ அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்றத பார்க்கலாம் நம்ம, மார்க் கார்னி அவர்கள். சரி, இப்போ அடுத்த சம்பவத்துக்கு போயிடலாம். என்ன, கனடா ரொம்ப சிறப்பாக நடந்து விட்டது. அடுத்தது ரொமானியானுடைய தேர்தல். ரொமானியுடைய தேர்தலில் 2 நாளைக்கு முன்பு தான் அதிபருக்கான தேர்தலுக்கான வேட்பு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வேட்பு மனு தாக்கல் முடிஞ்சதுக்கப்புறம் கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க. கருத்து கணிப்பில் ஜாக்ரஸ் அவர்கள் கிளீன் மெஜாரிட்டியாக ஜெயிக்கிறாரு. பக்கத்தில் இருக்கிறவங்க யாருமே அட்லீஸ்ட் அவர் நெருங்குற அளவு கூட பர்சன்டேஜ் வாங்கலை. அதனால் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, ரொமானியாவுடைய இன்டெலிஜென்னுடைய சீஃப் என்ன பண்ணிட்டாரு, அவர் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவர் வந்தார் அப்படின்னா ரொமானியா அவ்வளோதான், முடிஞ்சு போயிடும் கதை, அதனால் நீங்கள் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணுன்ட்டாங்க. நேற்று மாலை அவசர அவசரமாக அவரோட அப்ளிகேஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா 100 இல்லை 1000% ஜெயிச்சிருவாருன்னு நாங்கள் ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருச்சு. அதனால் ரொமானியா ஃபுல்லாக என்ன ஆச்சு அப்படின்னா பயங்கரமான ஒரு கலவர பூமியாக போராட்டமாக நடந்துட்டுருக்குங்க. அங்கங்கே காவல்துறை உங்களுக்கு பெரிய பிரச்சனை வந்திருக்கிறது. அது எப்படி நீங்கள் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. என்னங்க ஜனநாயகத்துக்கு வந்த ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஜனநாயகம் அப்படின்னா அது ஐரோப்பாவை தான் திரும்பி பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ஜனநாயகமாக இருக்கக்கூடிய நாட்டில் ஏன் ஒரு அதிபர் தேர்தலை நடத்தி கொண்டு வந்து ரிசல்ட்டு கொண்டு வர்றது இவ்வளோ தடுமாறுறாங்க ரொமானியா? எப்பயோ ரிசல்ட் ஒன்று வந்ததுங்க. ஆக்சுவலாக பார்ட் 1 பார்ட் 2 நடத்துவாங்க. பார்ட் 1ன்னா பார்ட் 1 ரிசல்ட் அப்படின்னா அதில் ஒரு 10லேருந்து 15 கேண்டிடேட் வந்து போட்டிடுவாங்க. அதில் ஃபைனலாக 4 மட்டும் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த 4 பேர்த்துக்கு வந்து இரண்டாம் கட்ட தேர்தல் நடக்கும். அப்போ முதல் கட்ட தேர்தலில் இதில் பெரும்பான்மையாக வந்துட்டார். இரண்டாம் கட்ட தேர்தலில் மீதி இருக்கிறது ஜஸ்ட் 4 கேண்டிடேட் தான். அந்த முதல் கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சதுமே அவர் ஜெயிச்சிட்டாருன்னு அதுக்கப்புறம் கோர்ட்டில் கேஸை போட்டாங்க. அதுக்கப்புறம் தேர்தலையே கேன்சல் பண்ணாங்க. அப்புறம் கோர்ட்டு திடீர்னு வந்து இல்லை இல்லை அதை செல்லுன்னுலாம் சொல்லிட்டாங்க. இப்போ அமெரிக்கா இடையில புதிய அதிபர் வந்த உடனே பெரிய அளவுக்கு கிரிட்டிசைஸ்லாம் பண்ணதுனால இல்லை அங்கே நாங்கள் பார்ட் 1 ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இரண்டாம் கட்ட அதிபருக்கான தேர்தலில் இப்போ இது மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா இவர் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னா அங்கே நீங்கள் ஃபஸ்ட்டே ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும். அங்கே எப்படி அந்த தேர்தல் அப்போ நடந்தது, அப்போ இதையும் ஏன் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறீங்கன்ற மாதிரி நிறைய கேள்விகள். அப்போ இதற்கு பதில் சொல்ல வேண்டியது ஐரோப்பா தரப்பில் தான். இனி இவங்க மற்ற நாட்டில் போயிட்டு ஜனநாயகம் இல்லை, அது இல்லை, அப்படி இப்படின்னாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தவறாகிவிடும். இது ஐரோப்பா தான் பதில் சொல்ல வேண்டியது இருக்கிறது. அடுத்து நம்ம Kursk ரீஜியனில் நடந்த முன்னேற்றங்களை பார்க்கலாம். Kursk ரீஜியனில் நம்ம எந்த அளவுக்கு முன்னேற்றங்கள் நம்ம பார்த்ததில்ல. எத்தனையோ வரைபடங்களை நம்ம உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் ஒவ்வொரு வரைபடமாக உங்களுக்கு காட்டுற விரும்புகிறேன். ஃபஸ்ட்டு 7ஆம் தேதி இருந்த வரைபடம். 7ஆம் தேதி அந்த முழு குருக்ஸையும் ஓரளவுக்கு இருக்காங்க. பட் அடுத்த 8ஆம் தேதி பாருங்கள், உங்களுக்கு அடுத்த மிகப்பெரிய ஒரு மாற்றம். 8ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி பாருங்கள், ஜஸ்ட் 3 நாளில் ஆல்மோஸ்ட் சுற்றி வளைச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்பு திட்டங்கள் ஓரளவுக்கு இருந்தது. என்ன பிரச்சனைனா இவங்களுக்கு வரக்கூடிய ஆயுத லைன் வந்து எதுவுமே அவங்க கைக்கு போய் சேரல, அதுதான் பிரச்சனை. நிச்சயம் நிறைய வீரர்களை வந்து இழந்திருப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த 9ஆம் தேதி ஃபைனலாக கிடைச்சதுபடி வந்து நிறைய சுட்டு வீழ்த்திட்டாங்க. நிறைய பேர் வந்து சரணடைய மறுக்கிறாங்கன்னு இன்னுமே தகவல் வந்திருக்கிறது. பார்க்கலாம், இல்லை சரணடைய போகிறாங்களா என்னன்னு தெரியல. இருந்தாலும் இப்போ உக்ரைனுக்கு என்ன ஒரு ஆறுதலான செய்தி என்ன, ஜெர்மனி இப்போ களத்தில் இறங்குறாங்க. ஜெர்மனியும் பிரான்ஸும் இவங்க களத்தில் இறங்குறதுனால பெரிய அளவுக்கு இப்போ உக்ரைனுக்கு ஒரு பூஸ்டாக இருக்க போகுது. ஏன்னா ஜெர்மனி என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய எல்சிங் HX2 drone வந்து ஆர்டிஃபிஷியல் சப்போர்ட் மூலிமா டார்கெட் பண்ணலாமா, அதனால் அவசர அவசரமாக உக்ரைனுக்கு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஓன் செக்யூரிட்டி இன்ட்ரெஸ்ட்டில் நாங்கள் கொடுக்குறோன்னு இருக்காங்க. ஜெலன்ஸ்கிட்ட பூந்து விளையாடுப்பா, போட்டு தள்ளு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறார். என்ன நடக்க போது தெரியல, பார்க்கலாம். ஒரு வேளை மீண்டும் பிடிச்சிருவாங்களா அப்படின்ற மாதிரி ஜெர்மனி எதிர்பார்க்குறாங்க ஒன்று. இரண்டாவது என்ன, பிரான்ஸ் வந்து ஒரு 195 மில்லியன் பக்கம் இருக்கக்கூடிய பேக்கேஜை வந்து அவசர அவசரமாக உக்ரைனுக்கு ஒதுக்குறாங்க. ரஷ்யானுடைய திருடப்பட்ட சொத்துக்களில் அந்த திருடிய பணத்தை அப்படியே நேராக போயிட்டு உக்ரைனுக்கு கொடுக்குறாங்க. அதில் 155 mm ஷெல்ஸும் AASM guided பாம்ஸும் கொடுக்கறதா சொன்னாங்க. அந்த AA guided palms இருக்குல்ல, அது வந்து எதில் பொருத்தி சுடலாம் அப்படின்னாங்கன்னா, அவங்க மிராஜ் 2000 இருக்கு இல்லையா, அந்த மிராஜ் 2000 பொருத்தி சுடுவதற்காக கொடுக்குறாங்க. இப்போ இதுவுமே மிராஜ் 2000 வந்து அடிஷ்னலாக அவங்க சீக்கிரமாக உக்ரைனுக்கு கொடுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி இது கொடுத்தாங்கன்னா நீங்கள் ரஷ்யா நிலைகளுக்குள்ளே தாக்கல் நடத்துவதற்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுக்குறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு தெரியல. பட் ஜெலன்ஸ்கி வந்து மாறுபட்ட கருத்துக்கள் வருது. திடீர்னு ஒரு சவுதி அரேபியா ஒரு நாள் போறாருன்றாங்க, ஒரு நாள் வேண்டான்னு சொல்கிறாங்க, இல்லை இல்லை இப்போ நாளை காலைல கிளம்புறாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, 6 மாதத்துக்கு நீங்கள் அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த இன்டெலிஜென்ஸ் ஷேரிங்லாம் நாங்கள் கொடுக்குறோன்றாங்க.
அது வந்து உக்ரைன் வந்து பலே பலே வெரி குட் வெரி குட்னு வரவேற்கிறாங்களாம். இல்லை, எனக்கு என்ன சந்தேகம்னா பாருங்கள், அமைதி ஒப்பந்தம் கையெழுத்து ஆனதுக்கப்புறம் நீங்கள் இன்டெலிஜென்ஸ் தகவலை ஷேர் பண்ணால் என்ன, ஷேர் பண்ணலைன்னா தாக்குதல் நடத்தக்கூடாதுன்னு நீங்கள் அமைதி ஒப்பந்தத்தில் ஏற்படுத்துறீங்க. அதுக்கப்புறம் இதில் நாங்கள் சாதிச்சிட்டோம், நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம், அமெரிக்கா கிட்ட எங்களுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு பெருமை கொண்டாடல, என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏங்க அமைதி ஒப்பந்தத்துக்கு அப்புறம் எதுக்குங்க அது? இன்டெலிஜென்ட் நீங்கள் ஷேரை வாங்கி ரஷ்யாக்காரங்க எங்கே போனால் உனக்கு என்ன, எங்கே அவங்க உச்சா போனால் உனக்கு என்ன, எங்கே ஆயுதங்கள் கொண்டு போனால் உனக்கு தான். அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டதுனாவே ஆல்மோஸ்ட் இங்கே மறுபடியும் தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, வாய்ப்புகள் இல்லை. அதையுமே நடத்தினாங்கன்னா அது வேறு விதமான விளைவுகளும் தெரியும். ஸோ இருந்தாலும் ரொம்ப பெருமையாக சொல்லியிருந்தாங்க அவங்க. அமெரிக்காவுடைய கிரகாம் அவர்கள் கூட, லின்சே கிரகாம் அவர் கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, டெமோக்ராட்டிக் என்ன பிரச்சனை, நாங்கள் வந்து உக்ரைன்கிட்ட இருக்கக்கூடிய ரேர் மினரல்ஸ் எழுதி வாங்கினா அவங்களுக்கு என்ன பிரச்சனை, எவ்வளோ அக்கறையாக இருக்கிறவங்க உக்ரைனை வந்து விட்டுருக்கக்கூடாது, எப்படி ரஷ்யா வந்து அவங்க இருக்கும்போது இந்த அளவுக்கு இன்வெர்ட் பண்ணாங்க, அதையெல்லாம் தடுக்க தவறிட்டாங்க. உக்ரைன் என்ன சாதாரண நாடா? ஐரோப்பாவிலே மிகப்பெரிய ஒரு பணக்கார நாடு, நிறைய அளவுக்கு மினரல் இருக்குது, அதனால் அவங்களால நம்மளும் நம்மளால் அவங்களும் பயனடைவது இயல்பு தானே, இதில் என்ன எதிர்ப்பு அப்படின்னு கேட்டிருக்காரு. சரி, ஓகே. அதாவது மினரல் டீல் வரணும் அப்படின்னா நீங்கள் என்னன்னாலும் பேசுவீங்க, எப்படினாலும் பேசுவீங்க, எப்படினாலும் பல்ட்டி அடிப்பீங்க, அப்படி தாவுனாலும் தாவீங்க, இப்படி தாவுனாலும் தாவீங்க. அது உங்கள் நிலைப்பாடுன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம இப்போ நம்ம கிம் ஜாங்கனோட கோபத்துக்காக பார்த்துடலாம். நம்ம என்ன மனுஷன் பயங்கர டென்ஷன் ஆகுறாரு, அவரை பார்த்தா ஓடுங்க ஓடுங்க அண்ணா டென்ஷன் ஆகுறாரு மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா தொடர்ந்து அவருடைய எதிர்ப்பு எல்லாம் மீறி தென்கொரியா என்ன பண்ணுறாங்க, அமெரிக்காவோட போர் பயிற்சிகளை ஈடுபடுறாங்க. அதனால் வடகொரியா என்ன பண்ணிட்டாங்க, செவரல் பேலிஸ்டிக் மிசைல்ஸை வந்து வெஸ்ட் சி பக்கத்தில் அப்படியே அடித்து துவம்சம் பண்ணிட்டார். ஒரு 1:30 PM அளவுக்கு அடித்து எவ்வளோ ஒரு 10-20 போட்டு அந்த அந்த ஏரியா பக்கம் போட்டு விடு அப்படின்னு சொன்ன உடனே சும்மா தப்பு தப்புன்னு போய் விழுது, வெடிக்குது அங்கங்கே. உடனே அந்த பக்கம் தென்கொரியா வந்து ஓஹோ ரைட்டு மனசை சீர்றாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக தான். அதாவது தாக்குதல் நடத்தும் எண்ணத்திற்காகவோ இல்லை தீங்கு விளைவிக்கும் எண்ணத்திற்காகவோ இந்த தாக்குதல் நடத்தப்படவில்லை. எனது கடும் கண்டனத்தை தெரிவிப்பதற்காகவும் எனது எதிர்ப்பை தெரிவிப்பதற்காகவும் தான் இந்த தாக்குதல். எனது சொற்களை மீறி, எனது வார்த்தைகளை மீறி நீங்கள் பெரிய அளவுக்கு போர் பயிற்சிகள் ஈடுபடுகிறீர்கள் என்றால் நீங்கள் என்ன வடகொரியாவை சும்மா என்று நினைத்து விட்டீர்களா அப்படின்ற மாதிரி ரொம்ப மனுஷன் டென்ஷன் ஆகுறாராம். ஸோ பார்க்கலாம், பாருப்பா ரொம்ப டென்ஷனாக அந்த பக்கம் ஏதாவது தூக்கி போட்டுற போறீங்க, பிரச்சனையாக இருக்கிறது. அவருக்கு இன்னொரு கோபம் என்னன்னா, அந்த டீமிலிட்டரி ஜோன் இருந்தது இல்லையா, அதை வடகொரியாவோட எல்லை பகுதி ஒட்டி ஒரு சர்ச் மீது இவங்க பெரிய ஒரு தாக்கல் நடத்தினாங்களே, அதுவுமே ஒரு கோபம் தான். இவ்வளோ சீக்கிரம் பெருசெல்லாம் ஆகாது, அப்படி இப்படின்னு ஹேய் ஹேய்ன்னு இந்த படத்தில் வருவாங்கல்ல, வாயிலே சத்தம் போடுவாங்க, அவ்வளோ சீக்கிரம் நிகழ்வுகள் நடக்காதுன்றாங்கல்ல, அந்த மாதிரி நிகழ்வு தான் இப்போதைய நிலைமைக்கு வரைக்கும் இருக்கும். ஏன்னா அது வடகொரியாவும் புரிஞ்சிருப்பாங்க, அது தென்கொரியாவும் புரிஞ்சு வச்சுருப்பாங்க.
சுச்சுவேஷன் அது மாதிரி. அந்த மாதிரி சூழ்நிலை வந்தால் கூட அமெரிக்கா இப்போ இங்கே கான்சன்ட்ரேட் பண்ணல, அங்கே தைவான் பக்கம்தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. தைவானுக்கு போர்க்கால அடிப்படையில் அதிகமான அளவுக்கான ஆயுதங்களை கொடுக்க சொல்கிறாங்க. ஏன்னா தைவான் வந்து ரொம்ப முக்கிய போராக பார்க்குறாங்க. இப்போ ரஷ்யா வந்து ஓரளவுக்கு போரை தொடங்கி பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஓரளவுக்கு இது பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம கையெழுத்து போட்டாலும் நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே வந்துடுவாங்கன்னு இப்போ அமெரிக்கா தோன்றிச்சு. அடுத்து இப்போ சீனா மட்டும் தான் விட்டோம்னா சீனா வளர்ந்துடும், சீனா வந்து அமெரிக்காவோட வளர்ந்துடும். அதனால் சீனாவை சீண்டுவதற்கு ஏதாவது ஒரு நாடு தேவை. அதை வச்சு கொஞ்சம் அடித்தோம்னா அங்கே பொருளாதாரம் கொஞ்சம் காலியாகும்னு இப்போது நிலைமைக்கு அமெரிக்காவுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பே. அதனால் தைவானுக்கு அதிகமான ஆயுதங்களை கொடுப்பதற்கான ஒப்புதலும் வந்து அவசர அவசரமாக வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்னென்னா, ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க ஐநாவில். ரொம்ப அவசர அவசரமாக அந்த தீர்மானத்தை கொண்டு வராங்க சிரியாவுக்கு எதிராக. சிரியாவில் ஜுலானி அரசாங்கம் அங்கே இருக்கக்கூடிய அல்வாட்டி மக்கள் மீதும் அந்த ட்ரூஸ் மக்கள் மீதும் பெரிய ஒரு இனப்படுகொலை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய சிவிலியன்ஸ் வந்து பாதுகாப்பற்ற முறையில் ஆல்மோஸ்ட் ஒரு 1000 பேர் சொல்கிறாங்க. 1000 பேர் பக்கம் ஒரு கிராமத்தில் ஒருத்தர் கூட இல்லைன்றாங்க. ஒட்டுமொத்தமாக அந்த அல்வாட்டின்ற ஒட்டுமொத்த மக்களையே வந்து சூறையாடி இருக்காங்க. உங்களுக்கு இன்னொரு பதிவு கூட பாருங்கள். இது வந்து காமிம் ஹேர்பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்றத உங்களுக்கு வரைபடத்துலையும் நான் பக்கத்தில் காட்ட விரும்புகிறேன். மொத்தம் இந்த சைடில் சிரியானுடைய கோஸ்ட் பகுதியில் மேலே லட்டாக்கியா இருக்கிறது சிரியானுடைய பிக்கஸ்ட்டு சீ போர்ட்டு மேலே லட்டாக்கியா பகுதியில். அதே கீழே டார்டஸ் இருக்குல்ல, இது வந்து சிரியானுடைய அனதர் போர்ட்டு, பட் இது வந்து ரஷ்யா கிட்ட இருக்குது. ரஷ்யா வந்து 1971லேருந்து அந்த இடத்துல இருக்காங்க. அந்த டார்டஸ் லட்டாக்கியா பக்கத்தில் பாருங்கள், ரஷ்யானுடைய காமியம் ஏர்ஃபோர்ஸ் பேஸ் இருக்கு இல்லையா, இந்த பேஸ் இன்னுமே ரஷ்யா கிட்ட தான் இருக்குது. அதை இன்னும் அவங்க எதுவுமே தொடாமல் தான் இருக்காங்க. அந்த பகுதியில் தான் இந்த ஒரு நிகழ்வை பார்க்குறீங்க, இந்த ஒரு பதிவு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எங்களை எப்படியாவது ஒன்று ரஷ்யாவுக்குள்ளே எங்கேயாவது எங்களை அகதிகளாக ஏற்றுக்கோங்க, மறுபடியும் நாங்கள் போவதற்கான வாய்ப்புகள் இல்லை, எங்களை வந்து மிருகங்களை வேட்டையாடுவது போல் வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள்ன்ற மாதிரியான ஒரு கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ தான் ஜுலானி அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க இராணுவத்துக்கு வந்து கடுமையான ஒரு எச்சரிக்கையை மனுஷன் வந்து ரொம்ப வெடிச்சு எரிஞ்சிருப்பார் போல் நேற்று இரவு. என்ன ஒரு இதில் என்ன உங்களுக்கு பெருமை? அதில் அந்த வீடியோ ஃபுல்லாக வெளியிட்டது யார் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கூட வீடியோ எடுக்கிற நிலைமையில் இல்லைங்க. எல்லாமே எஸ்டிஎஸ்னுடைய இராணுவம், ஜுலானினுடைய அரசாங்கம் அதை வீடியோவாக எடுத்து தனது பெருமைகளாக வெளியிட்டதே இன்றைக்கி அவர்களுக்கு எதிராக மாறிவிட்டது. அதனால் அவர் என்ன கேட்குறாருன்னா, உங்களை யாரை கேட்டு நீங்கள் வீடியோ எடுத்து வெளியிட்டீங்கன்னு கேட்குறாரு.
ஸ்டாப் ஃபிலிமிங், முதல்ல அந்த வீடியோ எடுக்கிறத நிறுத்துங்க, அப்புறம் 2 கம்யூனிட்டிக்கு மீது எந்த கையும் வைக்காதீங்கன்னு இருக்காது. யார்? கிறிஸ்டியன் கம்யூனிட்டியும் அல்வாட்டிஸ்ன்ற கம்யூனிட்டியும் நீங்கள் கை வைக்காதீங்கன்றாரு. இதுக்கப்புறம் அங்கே எங்கே இருக்காங்க மீதின்றதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. அந்த அளவுக்கான இன படுகொலைகள் நிகழ்த்தி இருக்காங்க. ஸோ அதை தாண்டி விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இந்த விசாரணையை பொறுத்த வரைக்கும் ஜட்ஜஸ் தலைமையில் மீதி எல்லா தலைமையிலும் நிறுவ போகிறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன் நாங்கள் கூடிய விரைவில் தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, பார்க்கலாம். இந்த இன்வெஸ்டிகேஷன் தொடங்கினாங்கன்னா கிளியராக அவங்களே ஃபஸ்ட்டு வீடியோ எல்லா வீடியோவுமே முழுக்க முழுக்க அவங்க இராணுவம் தன்னுடைய முகத்தை காட்டுறாங்க, பெருமையாக பேசுகிறாங்க. அங்கே அப்படியே ஒரு பொண்ணு நின்றுருக்கு, ஒரு குழந்தை நின்றுருக்கு, அவங்க பாட்டுக்கு சொல்கிறாங்க. அதே அங்கே நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே அதுதான். அப்படி இருக்கும்போது இது எப்படி ஒரு என்ன மாதிரி விசாரணை நடத்த போகிறான்னு தெரியல. பட் ஐநாவில் ரொம்ப சீரியஸாக சிரியாவுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. யூகே வந்து ஜுலானி அரசாங்கத்துக்கு ஒரு 50 மில்லியன் பக்கம் எய்டு வந்து ஜுலானி அரசாங்கம் வந்தவொடனே அவசர அவசரமாக கொடுத்தாங்களாம். அதாவது பிரிட்டிஷனுடைய ஃபாரின் செக்ரட்டரி டேவிட் லாமி அவர்கள் வந்து கொடுத்தாங்களாம். அடுத்த கட்ட ஃபண்டு கூட ரிலீஸ் பண்ண தயாராக இருந்தாங்களாம். பட் இந்த சூழ்நிலையினால மேபி ஹோல்டு பண்ணுவதாக கேள்விப்பட்டிருக்கேன் நான். அடுத்து என்னென்னா ஜப்பான் வந்து தனது ரொம்ப கவலையை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக ஜப்பானுடைய ட்ரேட் மினிஸ்டர் வந்து யாஜி மூட்டோ அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போ சமீப காலமாக அமெரிக்கா வந்து அதிக வரி விதிக்கிறதுனால இதை நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கோம். ஏன்னா ஜப்பானுடைய ஸ்டீலுக்கு ஒரு 25% பக்கம் வரி விதிச்சிட்டாரு. ஏற்கனவே ஜப்பானுடைய ஹென்னோட மதிப்பு வந்து கடந்த நம்ம இந்தியா மாதிரி தான் அவங்களும் ஃபுல்லாக டவுன் ஆகிட்டே இருக்குது. அவங்களால நிலைநிறுத்தவே முடியல. அதனால் என்னாச்சு அப்படின்னா அந்த ஃபாரின் ரிசர்வ் வந்து பெரிய அளவுக்கு குறைய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த குறைய ஆரம்பிச்சதுனால பட்ஜெட் செஷன் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுது. அதனால் முதல் முறையாக ஜப்பான் வந்து இந்த பொருளாதார சிக்கலில் வந்து பெரிய அளவுக்கு மாட்டிக்கொண்டிருக்கிறது. அதனால் அவங்க ட்ரேட் மினிஸ்டர் வந்து மறுபடியும் அங்கே போயிட்டு நான் அமெரிக்கா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மெயின் ப்ராப்ளமே திடீர் என்ற வரி விதிச்சதுனால தான் இந்த மெயின் ப்ராப்ளம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அந்த பிரச்சனையை நாங்கள் தீர்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம் அமெரிக்காவுடன் இணைந்துன்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க ஜப்பான் தரப்பிலிருந்து. கொஞ்சம் பொறுமையாக இருங்க கோட்டசாமி, ஏன் இப்படி அவசரப்படுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க ட்ரம்ப்பு கிட்ட. இருந்தாலும் மனுஷன் வந்து குறைஞ்ச மாதிரி இல்லை, கொஞ்சம் அதே வெறியோட தாங்கிறாரு. இப்போ ஏப்ரல் 2ஆம் தேதி தயாராக இருக்கிறாரு. மார்ச் இப்போ ஏப்ரல் 2ஆம் தேதி எங்கெங்கே வரி போகணும் எடுப்பா லிஸ்ட் எடுப்பான்னு இன்னுமே தயார் பொசிஷனில் தான் இருக்கிறாரு. மார்க்கோ ரூபியோ அவர்கள் அமெரிக்கா ஸ்டேட் செக்ரட்டரி கிளம்புறதுக்கு முன்பு, அதாவது சவுதி அரேபியா கிளம்புறாரு. கிளம்புறதுக்கு முன்பு ஒரு பெரிய ஒரு குண்டு ஒன்று போட்டு போயிட்டார். என்னென்னா, இந்த ஹமாஸுக்கு ஆதரவாக போராடுகின்ற மாணவர்களுக்கு விசா கொடுத்து அனுப்புறது இல்லாமல் நிறைய எங்கள் பிஸ்னஸ் ஹோல்டர்ஸ் மீதியெல்லாம் இருக்காங்கல்ல, வேலை செய்கிறவங்க, அவங்க எல்லாத்தையும் நாங்கள் கண்டுபிடிச்சி அவங்களுக்கான விசாவையும் நாங்கள் கேன்சல் பண்ணுறோம். க்ரீன் கார்டு ஹோல்டர் இருந்தாலும் அந்த க்ரீன் கார்டு ஹோல்டர் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க போகிறோம், குறிப்பாக நாடு கடத்த போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் யார் யாரெல்லாம் ஹமாஸுக்கு ஆதரவாக பொதுவெளியில் போராடினார்களோ, அது தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, அது கிரீன் கார்டு ஹோல்டர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நாங்கள் நாடு கடத்த போகிறோம், இனி அவர்களுக்கு வேலை இல்லை என்றாங்க. ஸோ இரண்டாவது நடவடிக்கையில் எடுக்கிறாங்க. முதல் நடவடிக்கை அங்கே இருக்கிற மாணவர்கள், அதாவது நிறைய யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. எடுக்காத யூனிவர்சிட்டிக்கு ஃபண்டு நிறுத்திட்டாங்க. இப்போ சம்பளம் கொடுக்க முடியல இந்த மாதமே, ஏன்னா நீங்கள் நடவடிக்கை எடுக்கலன்றாங்க. இப்போ தான் லிஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்குன்றாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று, அந்த மாணவர்களோட விசா எல்லாத்தையும் நாங்கள் கேன்சல் பண்ண சொல்லியிருக்காங்க. இரண்டாவது இந்த பக்கம் வந்திருக்காங்க. இது மிகப்பெரிய நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ட்ரம்ப் அவர்களுடைய ட்விட்டை பாருங்கள். என்னன்னா, நேற்று கிரீன்லாந்து வந்து நாங்கள் டென்மார்க்கிலிருந்து பிரிவதற்காக ஓட்டெடுப்பு நடத்துகிறோம், எங்களுக்கு வந்து தனி சுதந்திரம் வேணும், இதுக்கப்புறம் நாங்கள் டென்மார்க்கோட டெரிட்டரியை இருக்க விரும்பலன்னு அந்த தேர்தல் நடத்துகிறேன்னு சொன்னாங்கல்ல. இப்போ தலைவர் ட்ரம்ப் ஓடி வந்து கிரீன்லாந்துக்கு நாங்கள் முழு சப்போர்ட் பண்ணுறோம், கிரீன்லாந்தை வந்து எந்த அளவுக்கு நாங்கள் சேவ் பண்ண முடியுமோ சேவ் பண்ணுறோம், இன்வெஸ்ட் பண்ணுறோம், பில்லியன் கணக்கான டாலர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம், கிரீன்லாந்து மக்களை கோட்டீஸ்வரர்களாக ஆக்குவதுதான் என் முதன்மையான நோக்கம்னு இருக்கிறார். அப்போ ரைட்டு, நீங்கள் அங்கேருந்து பிரிஞ்சு வாங்க, மீதி நாங்கள் பார்த்துக்கிறோம்னு தான் சொல்கிறாருன்னு நம்ம புரிஞ்சிக்கலாம் நம்ம. அதே போல் ட்ரம்ப்போட வசனம் என்னன்னா, எல்லாருமே கிளைமேட் கிரைசிஸை பற்றி தான் பெரிய அளவுக்கு பேசுகிறாங்க, கிளைமேட் சேஞ்சஸ் பற்றி தான் பேசுகிறாங்க. ஆனால் கிளைமேட் சேஞ்சஸை விட மிக முக்கியமான ஒரு பாதிப்பு இந்த உலகில் இருக்குன்னா அந்த நியூக்ளியர் தான், அணு ஆயுதங்கள் தான். அதனால் அணு ஆயுதம் இல்லாத ஒரு உலகம் இருந்ததுனாவே போதும், அந்த கிளைமேட் சேஞ்சஸ்ன்றது செகண்டரி கேஸ் தான், அதை விட மிக மோசமான பாதிப்புகள் வரும்ன்ற ஒரு அறிவிப்புமே கொடுத்துருக்காங்க. நேற்று வந்து ஹமாஸ் கிட்ட டைரெக்டாக பேச்சுவார்த்தை நடத்தணும், கொஞ்சம் பாசிட்டிவ் ரிசல்ட் வந்திருக்கு, மேபி இந்த வாரத்துக்குள்ளே எங்களுக்கு பாசிட்டிவாக வந்துன்னு சொன்ன உடனே இஸ்ரேலினுடைய ஜேர்னலிஸ்ட் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, வர வர ட்ரம்ப் அவர்கள் வந்து நெதன்யாகுவை விட ஹமாஸை தான் முழுமையாக நம்புறாரு அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி, அப்படின்னா இவங்க அந்த பேச்சுவார்த்தைக்கு அப்போ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அங்கே இஸ்ரேலுடைய பத்திரிகை இது சொல்லியிருந்தாங்க ஒன்று. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஈரான்கிட்ட நான் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தேன், ஒன்று பேச்சுவார்த்தை, இன்னொன்று வந்து தாக்குதல். பட் அவங்க வந்து தாக்குதலை சூஸ் பண்ணுறாங்க, பட் நான் வந்து பேச்சுவார்த்தை தான் ஃபுல்லாக விரும்புகிறேன். ஏன்னா நான் ஈரானுடைய மக்களுக்கு வந்து ஹர்ட் பண்ண விரும்பலை, சும்மா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மீது தாக்குதல் அது பெரிய விளைவுகள் ஏற்படுத்தும், அதனால் நான் பேச்சுவார்த்தை தான் விரும்புகிறேன்றாரு. இவ்வளோ ஹர்ட் பண்ண விரும்பாதவங்க அப்புறம் சுலைமானி மீது அன்னைக்கு தாக்கல் நடத்தும் போது அன்னைக்கு ஹர்ட் ஆகலையா அப்படின்னு இன்னொரு கேள்வி இப்போ ஈரான் தரப்புலேருந்து வரும். அப்படின்னா எங்கள் மக்கள் ஹர்ட் ஆகக்கூடாதுன்னா பொருளாதாரம் போடுறதை நிறுத்துவீங்களான்னு அடுத்த கேள்விகள்லாம் வரும். ஸோ இருந்தாலும் மனுஷன் என்ன சொல்லியிருக்கிறாரு பொலைட்டாக, நான் வந்து இப்போது நிலைமைக்கு ஈரான்கிட்ட தாக்கல் நடத்துறதோ சண்டை போடுறதுக்கான ஆப்ஷனே இல்லை. ஆனால் செகண்ட் ஆப்ஷன் இருக்குதான், இல்லைன்னு இல்லை. ஆனால் நான் பேச்சுவார்த்தை மூலமாக மட்டும்தான் தீர்வு காணணும்னு இப்போது நிலைமை வரைக்கும் இருக்கிறேன்ட்டாரு. இருந்தாலும் ஈரானுடைய ஜெனரல் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, ரொம்ப தெளிவாகிறாரு, நாங்கள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தயாராக இருக்கோம். No one will dare to attack Iran. யாருக்குமே ஈரான் மீது தாக்கல் நடத்துன்ற தைரியம் வரவே வராது, வந்துச்சுன்னா முடிச்சிருவோன்றாரு. அப்போ இஸ்ரேல் தாக்கல் நடத்துச்சு இல்லை ஈரான் மீது, அப்போ என்ன பண்ணாங்க, அந்த இருந்தாலும் ஈரான் பதில் தாக்கல் நடத்தினாங்க. ஆனால் no one to dare attack Iran அப்படின்றது நம்ம தாக்குதல் நடத்திட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி பேசி பேசி தான் பிரச்சனையை பெருசாக்குறீங்க. அடுத்த பேச்சுவார்த்தை என்னன்னு உக்காந்தாங்கன்னா ஒருவேளை சுமூக தீர்வு கிடைக்குமோ? ஏன்னா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் பேசுறது வீர வசனம் விடுறதெல்லாம் அப்படி தான் இருக்குது. ஆனால் கடைசியில் நிலைமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறும்போது பார்த்தோம்னா அது வேறு விதமாக தான் வருது. ஏன்னா உக்ரைனில் கூட இன்னைக்கு ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா முன்பு இருந்த மிரட்டல் உக்ரைனுக்கு இருக்கான்னா கொஞ்சம் நிறைய மாறி இருக்கிறது. செக்யூரிட்டி கேரண்டிலாம் கொடுக்குறேன் அது இதுன்னு சொல்கிறாங்க. மேபி அங்கே இருக்கக்கூடிய மினரலுக்கான டீலாக கூட இருக்கலாம். கையெழுத்து வாங்குற வரைக்கும் ஆசை வார்த்தைகள்னால காட்டுவாங்க. கையெழுத்து வாங்கினதுக்கப்புறம் ஆசை வார்த்தையாவது தோசை வார்த்தையாவது அப்படி தள்ளி விட்டு போப்பா போய் தோசை சாப்பிடுப்பான்னு அனுப்பிவிட்டுருவாங்க. இருந்தாலும் ஈரான் வந்து கொஞ்சம் மேபி ட்ரை பண்ணலாமோ. ஃபஸ்ட்டு அமெரிக்கா அந்த மிரட்டல் எடுத்ததுனால தான், இல்லைன்னா முடிச்சிடுவேன் தாக்கல் நடத்தி வகுந்துருவேன்னு சொன்னதுனால தான் ஈரான் வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க. இப்போ மறுபடியும் இல்லை இல்லை நாங்கள் வந்து அமெரிக்கா வரோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஈரான் வந்து எகிரி நிற்கிறாங்க, நீ தொட்டுப்பார் சீண்டிப்பார் முடிச்சிடுவோன்ற மாதிரி தான் மறுபடியும் ஈரான் தரப்பில் நிற்கிறாங்க. ஈரானில் இன்னொரு அனௌன்ஸ் மட்டுமே கொடுத்துட்டாங்க. மேபி இது வந்து அமெரிக்காவின் ஆசையை தூண்டுவதற்காகவா அப்படின்னு பார்த்துடலாம். ஏன்னா அடுத்து ஒரு 200 பில்லியனுக்கான ஒருத்துள்ள எண்ணெய் வளத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களாம், நியூ ஆயில் ஃபீல்டு. இது ஆல்மோஸ்ட்டு ஒரு நாளைக்கு 3 பில்லியன் பேரல் அளவுக்கு இருக்கும், இல்லை ஒட்டுமொத்தமாக 3 பில்லியன் பேரல் அளவுக்கு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த மாதிரி அடுத்தடுத்த எங்ககிட்டே ரேர் அடுத்த மினரல் இருக்குது, கொஞ்சம் பார்த்து பேசுப்பான்னு சொல்ல வராங்களான்ற இன்னொரு ஆங்கிளையும் நம்ம பார்த்துடலாம். பென்சில்வேனியாவில் ஒரு சிறிய விமானம் திடீரென்று அங்கே ஒரு ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டி பார்க்கிங் இருக்கான். அந்த கம்யூனிட்டி பார்க்கில் திடீர்னு விழுந்திருக்கு. பறந்த விமானம், ஒரு சிறிய விமானம் விழுந்திருக்கு. அதில் 5 பேர் பக்கம் வந்து காயமடைஞ்சதாக சொல்கிறாங்க, நிறைய பேர் படுகாயமடைந்ததாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி சிறிய ரக விமானம் விழுந்து வெடிப்பது என்பது இந்த மாதத்தில் இது 3வது நிகழ்வு என்று சொல்லப்படுகிறது. ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் என்னென்னா, எலன் மஸ்க்கு கொஞ்சம் வாய் அதிகம்தான் அப்படின்னு தெரியுது. ஏன்னா அவர் என்ன சொன்னார், நான் ஸ்டார்லிங்கை நிறுத்திட்டேன் அப்படின்னா முன்களமே கொலாப்ஸ் ஆகிடும், ஆனால் நான் நிறுத்தலை அப்படின்ற வார்த்தையை சொன்னார். உடனே போலந்தினுடைய ஃபாரின் மினிஸ்டர் சிக்ரோஸ்கி என்ன பண்ணார், இங்கே பாருப்பா, நாங்கள் வருஷத்துக்கு 50 மில்லியன் கொடுக்குறோம், ஆனால் நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது, உங்கள் கடமை கொடுத்ததான் ஆகணும், அதுக்கான ஃபண்டு வந்து நாங்கள் இயர்லி கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. திரும்பி அதுக்கு ரிப்ளை என்ன கொடுக்குறாரு, யார் எலான் மஸ்க் என்ன கொடுக்குறாருன்னா, ஹலோ ஸ்மால் மேன் அப்படின்றார். யார் யாராக இருந்தாலுமே be quiet, be quiet small man, அதான் முக்கியம். வாயை மூடுன்றார். ஸ்மால் மேன் சின்ன மனிதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பே பண்ணலாம் ஒரு tiny fraction of the cost, அந்த ஒரு வருஷத்துக்கு கொடுக்குற அந்த காஸ்ட் வந்து சும்மா ஒரு கொஞ்சமாக கொடுத்துட்டு நீங்கள் முழு காசு கொடுத்த மாதிரி சொல்லாதீங்க. அதே மாதிரி ஸ்டார்லிங்க்குக்கு மாற்று வேறு எதுவுமே இல்லை அந்த இடத்துல. இப்போதைய நிலைமைக்கு ஸ்டார்லிங்க் மட்டும்தான் ஆப்ஷனு, உங்களால் வேறு நெட்டெல்லாம் ப்ரொவைட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் நார்வே என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஒரு பிக்சர் இன்றைக்கி போட்டிருந்தாங்க. நார்வேனுடைய கியா கம்பெனி என்ன போட்டிருந்தாங்கன்னா, I bought this after Elon went crazy அப்படின்ற ஒரு வார்த்தையை போட்டிருந்தாங்க. ஸோ இனி மற்ற கம்பெனிகள்லாம் பெரிய அளவுக்கு வளருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, குறிப்பாக ஐரோப்பாவில். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.